ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது எண் சாஸ்திரப்படி நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்புகள், எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள், எந்த மாதிரியான வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான்காம் தேதி பிறந்தவங்க அல்லது பதிமூன்றாம் தேதி பிறந்தவங்க அல்லது இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்தவங்க அல்லது மாத கடைசி முப்பத்தி ஒன்றாம் தேதியில் பிறந்த உங்களுக்கு பிறப்பு எண் அப்படிங்கிற எண் நான்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நான்காம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு நினைக்கக்கூடிய நேரத்தில் உடல் ஒத்து வராமல், உடல் நினைக்கக்கூடிய இடத்துல வந்து மனசு ஒத்து வராமல் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான இழுபறி நிலைமை அப்படிங்கிறது அவ்வப்பொழுது இருந்துக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் நான்காம் தேதியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தாலும் சொந்த ஊரில் குடியிருக்க முடியாமல் வெளியூர் போகக்கூடியது அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடியது அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் இயல்பாகவே அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே நான்காம் தேதி பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிட்டாலும் எவ்வளவு சாப்பிட்டாலும் அவ்வளவு சீக்கிரமாக உடல் பருமன் ஆகிறதில்லை அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் சனி பகவானும் சம்மந்தப்பட்டிருந்துன்னு வைங்களே, இதே மாதிரி இந்த உடல் பருமன் இல்லாமல் வந்து அளவான உடம்பு அப்படிங்கிறதுக்கு நேர் எதிர்மறையாக அதிகபட்ச உடல் பருமனை கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எது எப்படி இருந்தாலும் நான்காம் தேதி பிறந்தவர்களுக்கு தன்னுடைய சுய முயற்சியால் வந்து மிகப்பெரிய சொத்துக்கள் சேர்க்கக்கூடியது, சொந்த ஊரில் வீடு வாங்கணும் அல்லது சொந்த ஊரில் வந்து விவசாய நிலம் வாங்கணும் அப்படிங்கிறத விட எந்த நாட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய எண்ணாக இந்த நான்காம் எண் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. இந்த காலில் சக்கரம் கட்டின மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காலில் சக்கரம் கட்டின மாதிரி அடிக்கடி பயணங்கள் செல்லக்கூடியது அல்லது டிரைவர் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கக்கூடியது, இந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது நான்காம் எண்ணுக்கு வந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி நான்காம் எண் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நவகிரக வரிசைப்படி ராகு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படும் பொழுது இந்த ராகு அப்படிங்கிறது வந்து சர்ப கிரகமாக இருக்கிறதுனால முன்கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு சீர்ற மாதிரி கொஞ்சம் முன்கோபம் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அஞ்சே நிமிஷத்துல வந்து அந்த முன்கோபம் மாறி சம நிலைக்கு வரக்கூடிய சராசரியான ஒரு நிலைக்கு வரக்கூடிய பாக்கியங்களும் நான்காம் எண்ணுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி சர்ப்பம் அப்படிங்கிறது வந்து பகலில் தூங்கி இரவு நேரங்களில் இரை தேட ஆரம்பிக்குது. அதே மாதிரி நான்காம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இரவு நேர உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து இரவு நேர உழைப்பை தான் மிகப்பெரிய மதிப்பை கொடுப்பதாக இருந்துகிட்டு இருக்கும். வாழ்க்கையில் வந்து தீர்க்க முடியாத சிக்கல் வந்தால் கூட அந்த சிக்கலுக்கு முடிவெடுக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இரவு நேரமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். தன்னுடைய சொந்த பந்தம் இருந்தால் கூட அந்நிய இனத்தவர் மூலமாக அல்லது அந்நிய மதத்தவர் மூலமாக அல்லது அடுத்த நாட்டு சம்பந்தப்பட்ட மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே நான்காம் எண்ணில் பிறந்தவங்க வந்து அடிமை தொழில் அப்படிங்கிறத விட அந்த அடிமை தொழில் நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பதவி இருக்கக்கூடியது அல்லது சொந்த தொழில் அல்லது சொந்த வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நான்காம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து ஓரளவு சாதகமாக இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து உள்ளூரில் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாலோ அல்லது உள்ளூரில் வந்து சின்ன சின்ன தொழில் நடத்திக்கிட்டு இருந்தாலோ உள்ளூரில் நடத்தக்கூடிய அந்த தொழில் உலகம் முழுவதும் நடத்தக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை அடுத்தவங்க மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியமாக ஆதாயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. சொல்லுவாங்க இல்லையா, காலை நேரத்தில் இந்தியாவில் டிஃபன் சாப்பிட்டு மதிய உணவு வந்து சிங்கப்பூரில் சாப்பிட்டு இரவு நேர உணவு துபாயில் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கடல் கடந்த பயணங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி ஆரம்பிக்கக்கூடியது, அடிக்கடி அமையக்கூடியது. அந்த கடல் கடந்த பயணங்கள் கௌரவமாக அமையக்கூடிய பாக்கியமும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நான்காம் தேதியில பிறந்தவர்களுக்கு மூன்றாம் எண் அப்படிங்கிறது மிக மிக சாதகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி எட்டு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் தட்டி கழிச்சால் கூட எட்டாம் எண் வந்து நான்காம் தேதி பிறந்தவர்களுக்கு நட்டமில்லாத நன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். பொதுவாகவே நான்காம் தேதி பிறந்தவர்களுக்கு வந்து வழிபாடு அப்படிங்கிறது எந்த வழிபாடாக இருந்தாலும் ராகு நேரத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது காவல் தெய்வம் இருக்கும், எல்லை தெய்வங்கள் இருந்துகிட்டு இருக்கும், ஆக்ரோஷமான உக்கரமான தெய்வம் இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான தெய்வங்களை வந்து ராகு கால நேரத்தில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வில்லி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது மட்டுமல்ல, இந்த மாதிரியான வழிபாடு, இந்த மாதிரியான எண், இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே உங்களுடைய ஜாதக எண் கணித சாஸ்திரப்படி சூட்சுமமான வழிபாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சூட்சுமமான வழிபாடுகளை வந்து சுணக்கம் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.